ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த போய் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒரு சில விஷயத்தில் வந்து எனக்கு வந்து எல்லாத்துக்கும் வந்து நம்ம எல்லாரையும் வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சிட முடியாது. ஏன்னா எப்போதுமே மற்றவங்க நம்மளுக்கு சரியான ஒரு விஷயத்த வந்து எடுத்துக்கிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற விஷயங்கள்ல அதெல்லாம் நம்மளுக்கு புரியாத மாதிரி ஒரு சில விஷயங்களை அவங்க சொன்னாலுமே வந்து அதுக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம தான் வந்து பார்த்து முடிவு பண்ணணுமே தவிர மற்றவங்க நமக்கு வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு வந்து கரெக்டு தான்ப்பா, நான் இல்லைங்கல. ஆனால் அதெல்லாம் வந்து நம்மளுக்கு புரியாத மாதிரி இருக்கிறப்போ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம நமக்கு மாற்றிக்கிறதுங்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து அவங்களுக்கு ஏன் இதில் என்ன விஷயங்களில் வந்து சம்மந்தம் இருக்குது சம்மந்தம் இல்லைன்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான காரணங்கிறது ஒரு சில நேரங்களில் நம்ம எல்லாரையும் எல்லா விஷயத்துக்காகவும் வந்து மாற்றிக்கிறதுக்கோ இல்லை அவங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே வந்து முடிவு பண்ணிக்கிறதுக்கோ எந்த ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா நமக்கு எல்லாமே வேணும் அப்படிங்கிறது தான் ஒரு சில விஷயங்களில் வந்து புரிகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் யாருக்காகவும் எந்த விஷயத்துக்காகவும் வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. அதுக்கு மேலே நம்ம யாரையும் எந்த விஷயத்துலேயும் வந்து சம்மந்தப்படுத்துறதுக்கான ஒரு இதாக இல்லை அப்படின்னோடனே, சரி சரி விடுங்க, அதெல்லாம் நம்மளால் வந்து ஒரு சில விஷயத்தில் வந்து சொல்லிடுறோம். ஆனால் வந்து அவங்கவுங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை வந்து நம்ம ஏற்றுக்கிறதுக்கான ஒரு விஷயமா இல்லைங்கிறப்போ அதுக்காக நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. போகிற விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, இல்லை மற்ற விஷயங்களுக்காக இருந்தாலும் நம்ம செய்கிறத செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்களையும் நம்ம ஒரு சில விஷயத்த வந்து நம்மளுக்கான ஒரு டைமை வந்து நம்ம தான் வந்து ஏற்றுக்கணும் பண்ணிக்கணும். அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானுமே வந்து முடிஞ்ச அளவுக்கு யோசிக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு வேணுங்கிற விஷயங்கள் வேணாங்கிற விஷயத்த நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியுதோ ஏற்றுக்க முடியலையோ அதெல்லாம் நம்மளுக்கு இப்போ வந்து சரியான ஒரு விஷயமா இல்லை. போக போக நம்மளுக்கு எல்லாத்துக்கும் எல்லா விஷயங்கள்லையும் நம்மளால் வந்து பார்த்துக்கலாம், அதெல்லாம் நம்மளால் வந்து முடியும் அப்படிங்கிறது நம்மளே நம்மளே வந்து இது பண்ணிக்கிறதுக்கான ஒரு இதாக தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் விட்டுருங்க, விட்டுட்டு வேலையை பாருங்கள். என்ன வேணுங்கிறத நீங்களே வந்து ஓரளவு வந்து முடிவு பண்ணிக்கிட்டீங்கன்னா அதில் நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக கிடைக்கும், கிடைக்காம இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்துக்குவோம் அப்படின்னோடனே, அதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமலாம் இல்லை. உங்களுக்கு என்ன வேணுங்கிறத நீங்கள் வந்து ஏதாச்சும் சொல்லிவிட்டு இது பண்ணிக்கிட்டீங்கனாலே அதுவே போதும். அதுக்கு மேலே நான் யாருக்கிட்டேயும் எந்த விஷயத்துலையும் வந்து சொல்ல விரும்பலை அப்படின்னோடனே, அதெல்லாம் கரெக்டு தான். நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயத்துலையும் எல்லாரையும் வந்து நம்ம சார்ந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இது பண்ண போகிறது கிடையாது. பார்த்துக்குவோம். ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து பார்த்துக்க முடியுதோ பார்த்துக்க முடியலையோ அதெல்லாம் நம்மளால் நம்மளுக்கு வேணுங்கிறத நம்ம தான் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறது மாதிரி சொன்னோன்னே, எல்லாம் வந்து நம்மளுக்கு புரியாத விஷயங்கள்னு இல்லை, அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாமே ஒரு சில விஷயங்களில் வந்து புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. நீங்கள் அதையெல்லாம் ஒரு விஷயமா நினைக்காதீங்க. எப்போதுமே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு சரியான இதை வந்து நம்ம தான் வந்து நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியுதா ஏற்றுக்க முடியலையா அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து இது பண்ணிக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து ஏற்றுக்கணும், பண்ணிக்கணும், செஞ்சுக்கணும். உங்களுக்கு எல்லா விஷயமும் நம்மளால் வந்து சரி பண்ண முடியுதா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் வந்து இனிமேலாம் வந்து ஒன்றும் பேச வேண்டிய அவசியங்கிறது இல்லை. ஏன்னா பேசுகிற விஷயங்களில் பேசிக்கலாம், பேச முடியாத விஷயங்களில் நீங்கள் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு சில விஷயத்த வந்து ஏற்றுக்கிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நீங்கள் ஒன்றும் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, கவலைப்பட.